இன்றைய ஹோரை ஆணி 4 ஜூன் 18 புதன்கிழமை 5:54 மணி முதல் 6:54 மணி வரை பகலில் புதன் ஹோரை, இரவில் சூரிய ஹோரை. 6:54 முதல் 7:54 வரை பகல் சந்திரன், இரவு சுக்கிரன். 7:54 முதல் 8:54 வரை பகல் சனிஹோரை, இரவில் புதன் ஹோரை. 8:54 முதல் 9:54 வரை பகல் குரு, இரவு சந்திரன். 9:54 முதல் 10:54 வரை பகல் அங்காரகன், இரவு சனி. 10:54 முதல் 11:54 வரை பகல் சூரியன், இரவு குரு. 11:54 முதல் 12:54 வரை பகல் சுக்கிரன், இரவு அங்காரகன். 12:54 முதல் 1:54 வரை பகல் புதன், இரவு சூரியன். 1:54 முதல் 2:54 வரை பகல் சந்திரன், இரவு சுக்கிரன். 2:54 முதல் 3:54 வரை பகலில் சனிஹோரை, இரவில் புதன்ஹோரை. 3:54 வரை 4:54 வரை பகல் குரு, இரவு சந்திரன். 4:54 முதல் 5:54 வரை பகலில் அங்காரக ஓரை, இரவில் சனிஹோரை.